பத்திரிகை நண்பர்களே, குறிப்பாக மேடையில எங்களுக்கு பின்னிருக்கையில் அமர்ந்திருக்கக்கூடிய யாருக்காக பணி செய்ய வேண்டும் என்ற ஒரு அரசியல் கட்சி இருக்கிறது, யாருடைய வாழ்க்கைக்கு ஒரு மாற்றம் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ நம்முடைய நண்பர்கள் மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார். முதல் அவர்களை நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் அறிமுகப்படுத்துகின்றேன். எங்களுக்கு பின்னால் இங்கே வந்திருக்கக்கூடிய அடுத்த கட்ட இந்தியாவிலே ஒரு எழுச்சியோடு மக்களுக்கெல்லாம் சேவை செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்டார்ட் அப் ஆண்டர்பிரனர், அதாவது ஒரு சுய தொழில் செய்யக்கூடிய ஒரு தொழிலுடைய உரிமையாளர் அருமை சகோதரர் ஹரி அவங்க இருக்கிறாங்க. அவர்களை முதல்ல வரவேற்கின்றேன். Founder of Bird Scale drone technology நடத்துறாங்க. கௌரி சங்கர் ஐயா நாட்டுக்காக விமானப்படையில வேலை பார்த்தாங்க, எக்ஸ் ஏர்போர்ஸ் ஐயா கௌரி சங்கர் அவர்களை வரவேற்கின்றோம் இந்த மேனிபெஸ்டோ நிகழ்வுக்கு. சாதனா இரண்டாம் ஆண்டு சிஏ ஸ்டூடெண்ட், ஸோ சாதனா அருமை சகோதரிய வரவேற்கின்றோம். ஓல்டேஜ் பர்சன் என்று சொல்வதை விட நம்முடைய சமுதாயத்துல யாருக்கு அதிக முக்கியத்துவம் நாம் கொடுக்க வேண்டும். 60 ஆண்டுகளுக்கு மேல ஒருவர் சென்று விட்டால் சமுதாயத்தினுடைய பொறுப்புணர்வு என்பதற்காக நம்முடைய மேனிபெஸ்டோருக்கு இல்லத்தரசியாக இருக்கக்கூடிய அம்மா பெரிய நாயகி அம்மா அவர்களை வரவேற்கின்றோம் நம்ம மேனிபெஸ்டோ ரிலீஸ்க்கு. விவசாயியாக இருக்கக்கூடிய ஐயா சென்னியப்பன் ஐயா இருக்கிறாங்க, கருமத்தம்பட்டியை சார்ந்த விவசாயி ஐயாவை இந்த நிகழ்வுக்கு வரவேற்கின்றோம். அதே போல ஆட்டோ டிரைவர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இருக்கிறாங்க, ஆட்டோ ஓட்டுநர் அவர்களை நம்முடைய மேனிபெஸ்டோ நிகழ்வுக்கு வரவேற்கின்றோம். மகளிர் சுய உதவி குழு, அதன் மூலமாக டெய்லரிங் அண்ட் ஸ்டிச்சிங், அதன் மூலமாக ஒரு அற்புதமான வாழ்க்கை தான் வாழ்வது மட்டுமல்ல நிறைய நண்பர்கள் உருவாக்கக்கூடிய அருமை அக்கா கண்மணி அவர்களை வரவேற்கின்றோம். அதே போல இந்த நியூ ஏஜ் எக்கானமியில கிக் ஒர்க்கரா இருக்கிறாங்க, நமக்காக கடுமையாக பணி செய்யக்கூடியவங்க, நிறைய நேரம் மறந்துடுறோம். ஸ்விக்கியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் லோகேஷ் அவங்க வந்திருக்கிறாங்க, அவர்களையும் இந்த மேனிபெஸ்டோ நிகழ்வுக்கு வரவேற்கின்றோம். அதே போல பிளவர் ஷாப் வெண்டர், சாலையோரத்துல பூ வியாபாரம் செய்யக்கூடிய அண்ணன் ரவி அவர்கள் வந்திருக்கின்றார்கள், அவர்களையும் இந்த நிகழ்வுக்கு மகிழ்வோடு வரவேற்கின்றோம். அதே போல ஐடி ஒர்க்கர், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறையிலே பணிபுரியக்கூடிய சகோதரர் அரவிந்த் அவங்க வந்திருக்கிறாங்க, அவரையும் வருக வருகின்ற வரவேற்கின்றோம். அன்னி அவர்கள் பிஹெச்டி ஸ்டூடெண்ட், உமன் ரெப்ரசன்டேட்டிவ், அதாவது நாம் இன்னைக்கு மைனாரிட்டி கம்யூனிட்டின்னு சொல்றோம், அதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அனைவரும் மெஜாரிட்டி கம்யூனிட்டி என்று நம்புகின்றோம். அதிலிருந்து வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரி அனி அவர்களுக்கு எங்களுடைய சிறப்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். கோயம்புத்தூர் என்றால் எம்எஸ்எம்இ, அந்த எம்எஸ்எம்இ சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய வாசுதேவன் அவர்கள் இங்கு வந்திருக்கிறாங்க. 34 ஆண்டுகளாக வேறு வேறு துறையில பணிபுரிந்து பெரிய அனுபவம் இருக்கக்கூடிய எம்எஸ்எம்இ துறையினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய வாசுதேவன் அவர்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த 12 நபர்கள் சாட்சியாக நம்முடைய தேர்தல் வாக்குறுதியை வெளியிட்டிருக்கின்றோம். அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர், கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், அவங்கதான் நம்முடைய மேனிபெஸ்டோ பிரதியை வெளியிடுறாங்க. நம்முடைய 12 நண்பர்கள் யார் வந்திருக்கின்றார்களோ அவர்கள் இந்த தேர்தல் வாக்குறுதியை பெற்றுக்கொள்ள இருக்கிறாங்க. அதே போல நம்முடைய மூத்த தலைவர்கள் விவசாய அணியினுடைய மாநில தலைவர் அண்ணன் GK Nagarajan அவங்க இருக்கிறாங்க. சமீபத்துல நம்முடைய மக்கள் நீதி மையத்திலிருந்து இணைந்து பார் கல்விக் குழுமத்தினுடைய தலைவராக இருந்து நிறைய இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அக்கா அனுஷா அவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, அண்ணன் கல்யாண சுந்தரம் அண்ணன் நம்முடைய தேர்தல் அறிக்கை குழுவினுடைய கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தினுடைய தலைவராக இருக்கிறாங்க. அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, நம்முடைய கூட்டணி கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய சூலூர்ல இருந்து செந்தில்குமார் அண்ணன், SR அண்ணன் அவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, சுருக்கமாக நம்முடைய தேர்தல் வாக்குறுதி ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூ, ஒரு கழுகு பார்வையை போல வேகமாக உங்கள்கிட்ட முக்கியமான விஷயத்தை உங்கள் முன்னால் வைக்கின்றோம். நம்முடைய மேனிபெஸ்டோ பார்த்தீங்கன்னா, நமது கனவு நமது கோவை, கோவைக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கனவு, வேட்பாளராக என் கனவு நமது கோவை, கோயம்புத்தூருக்கு வேட்பாளருக்கு இருக்கக்கூடிய கனவு, இரண்டையும் சேர்த்து மோடி கேரண்டியாக கொடுத்திருக்கின்றோம். இந்த தேர்தல் மேனிபெஸ்டோ அறிக்கையை பார்த்தீங்கன்னா நாம் சொல்லியிருப்பது 100 வாக்குறுதி 500 நாட்கள். 500 நாட்கள்ல கோவைக்கு 100 வாக்குறுதி தான் நம்முடைய மேனிபெஸ்டோனுடைய முக்கியமான இது. அதுல முக்கியமான 15 விஷயங்களை உங்களுக்கு நாங்கள் படித்து காட்டுகின்றோம். அதன் பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு குறிப்பு கொடுத்துட்றோம், ஒரு காப்பி கொடுத்துட்றோம், அதை நீங்க பார்த்துக்கலாம். குறுக்கு முறுக்கு போகாதீங்க, சைட்ல போங்க, குறுக்கு முறுக்கு போகாதீங்க, சைட்ல சைட்ல. பத்திரிகை நண்பர்கள் அதை நீங்க பார்த்துக்கலாம். இன்னைக்கு மிக முக்கியமாக முதல் நம்முடைய வாக்குறுதி, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள்ல பாராளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் திறக்கப்பட்டு அது மக்கள் குறைதீர்ப்பு மையமாக 6 சட்டமன்ற அலுவலகத்துல தனித்தனியாக அது செயல்படும்.